வணக்கம் dudes, welcome back to our channel. நான் பேசுகிறது உங்களுக்கு ஒழுங்காக கேட்குமானே தெரியல. ஒரு நிமிஷம் உங்கள் ஃபோனில் டயத்தை காமிங்க. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்துப்பேட்டை மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட்டில் உட்காந்துருக்கோம். ஸோ வந்து போயிட்டுருக்கோம். இப்போ வந்து திடீர்னு வந்து தக்கல் போடணும், தக்கல் டிக்கெட் போடணும் அப்படின்னு ஒருத்தர் வந்து கதறிட்டு இருக்காரு. ஸோ யாருக்கு ஃபோன் அடித்து பார்த்தாலும் சாட்டர்டே காலேஜ் இருக்குது, ஸோ போட முடியல. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நடு ஒரு மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட்டுக்கு நடுவில் இருக்கோம். டவரே இங்கே பெருசாக கிடைக்காது. இந்த ஒரு ஏரியாவில் நம்மளால தக்கல் டிக்கெட் போட முடியுதான்னு பார்ப்போம். போட்டுட்டோம்னா இந்த வீடியோ யூடியூப்ல வரும். போடலையா அவ்வளோதான், இந்த வீடியோ யூடியூப்ல வராது.
கிட்டத்தட்ட வந்து 8 நிமிஷம் இருக்கு. 8 நிமிஷத்துல வந்து பாலாஜி சாதிப்பாரா? அதான் இன்னைக்கோட நம்ம வீடியோவோட கேள்வியா தான்.
வீடியோ அதாவது வேர்ல்டு டைம்னு ஒன்று இருக்கும்ல,
வந்து தம்பி தீவிரமா இறங்கிட்டான். டிக்கெட் புக் ஆகுமா ஆகாதா இப்போ அதான் plan. The pressure is on the bowler. Balaji bowling the ball. IRCTC is batting.
Tower கிடைச்சா போது எனக்கு. ஏய் என்ன மாதிரி லொக்கேஷன் பாருங்க, நீங்களே பாருங்க. செலக்ட் ஃபர்ஸ்ட். ஓ ஓ
ரொம்ப டைம் எடுப்பாங்களோ?
ஆமா, இந்த மாதிரியான இடத்துல தக்கல் டிக்கெட் போட முடியுமா?
ஒரு நிமிஷங்க. ஐயோ ஐயோ.
இல்ல இதுல எடுத்துடலாம். ஏ வந்துருச்சுப்பா. இது மட்டும் பார்க்க கூடாது.
புக் ஆயிருச்சா?
பாப்போம், வெயிட் பண்ணுவோம் வெயிட் பண்ணுவோம்.
Balaji ரொம்ப ஆர்வத்தில் இருக்கான், ஆகுதா இல்லையான்றதா இப்போ மேட்ரு. இப்போ மட்டும் ஆயிடுச்சுன்னா பாலாஜி வந்து சின்ராசை பிடிக்கவே முடியாது. நான் வேற பிரபல ட்ரெயின் ரசிகர் வேற சொல்லிவிட்டேன்.
காசு போயிட்டு
ஓகே, காசு டிடெக்ட் ஆயிருச்சு டிக்கெட்டு.
காசு போயிட்டு.
இப்போ வந்து ப்ராசஸிங் பேமெண்ட்ல இருக்கு.
இந்த மாதிரியான ஒரு இடத்துல தக்கல் டிக்கெட் போட்டு கிடைக்குமா கிடைக்காதா பார்ப்போம். சுத்திட்டே இருக்கு.
அதுவும் நார்மலான பிளேஸ்லாம் இல்லை, அது பெங்களூருக்கு. அதான் இதில் இருக்காலே வந்து பெரிய
மைசூர் மயிலாடுதுறைன்னு ஒரு ட்ரெயின் இருக்குங்க. ட்ரெயின் நம்பர் 16231. அந்த ட்ரெயின் தான் 1231 232 தெரியல, 231. இங்கேருந்து தஞ்சாவூர்லேருந்து பெங்களூருக்கு வந்து டிக்கெட் போட்டோம். அவசர அவசரமாக போட்டோம். என்ன ப்ராசஸ் ஆகிட்டே இருக்குது, வரமாட்டேங்குது. பட் இது கொஞ்சம் டைம் எடுக்கும். மொபைலில் ரொம்பவே டைம் எடுக்கும். டக்குன்னு கிடச்சிட டிக்கெட்டு.
பேமெண்ட் பண்ணிட்டோமே, ஏதாவது ஆயிடுச்சுன்னா.
பேமெண்ட் ஆகிட்டு, but suppose ticket waiting list போயிட்டுனா திரும்ப பேமெண்ட் ஒரு 2-3 நாளில் ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. அதான் வா வா இவர் வேற. பேமெண்ட் ப்ராசஸ் ஆனதுக்கப்புறம் டிக்கெட் கன்ஃபார்ம் ஆகிட்டுனா வீடியோ எடுக்கிறோம். இதை கட் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் நேரம் சுற்றிட்டு தான் இருக்கு வண்டி. கன்ஃபார்ம் ஆகிட்டு டிக்கெட். இங்கே பார்த்தீங்கன்னா PNR number தஞ்சாவூர்லேருந்து KSR பெங்களூருக்கு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் தட்கல். ஸோ நம்ம வந்து நார்மல் தட்கல் போட்டால் டக்குன்னு கிடைக்காது. ஸோ அதனால் ப்ரீமியம் தட்கல் வந்து போட்டோம். ஸோ அதுக்கப்புறம் கிரிஜு அவரோட வயசு, ஸோ என்ன சீட் வந்து கன்ஃபார்ம் ஆயிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் வந்திருக்கு. ஸோ இப்போ வந்து CN of S9ல் 58 middle Perth வந்து கிரிஜு நமக்கு வந்து டிக்கெட் கிடச்சிருக்கு. ஸோ பார்த்துக்கோங்க, கிட்டத்தட்ட 4 நிமிஷம் எடுத்துக்கிட்டு போல இருக்கு. ஆமாம், நான் இங்கே டைம் ஆன் பண்ணி வச்சுருக்கேன், சைடில் வரும் பாருங்க. இந்த மாதிரி ஒரு மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட்டில் எப்படியோ தக்கல் டிக்கெட் போட்டாச்சு. ஸோ ஜியோவில் ஏதோ கொஞ்சோண்டு டவர் கிடைக்கிது, பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். 4Gயில் தான் இருக்குது. ஓகே, ஸோ இதோட இந்த வீடியோ எண்ட் பண்ணிப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் சேலஞ்சஸ் வீடியோ வந்து போடணுன்னா மறக்காமல் நம்ம Acute Balaji சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோ எண்ட் பண்ணிப்போம். Tata, bye bye, see you.